Tenth இல்ல பிளஸ் டூ பாஸ் ஓ ஃபெயிலோ கவலையே வேண்டாம். படிக்கும் போதே மாதம் ஆறாயிரம் ரூபாய் சம்பாதிக்கலாம். நூறு சதவீதம் வேலை வாய்ப்பு. Amrita International Institute of Hotel Management.
கோவையில் நடைபெற்ற மாநில அளவிலான நீச்சல் போட்டி. கோவை பிரைம் ஸ்போர்ட்ஸ் அமைப்பு சார்பில் மாநில அளவில் பள்ளி மாணவர்களுக்கிடையேயான நீச்சல் போட்டி கோவை கேஎன்ஜி புதூர் பகுதியில் உள்ள லைஃப் ஸ்பிரிங் விளையாட்டு அரங்கத்தில் உள்ள நீச்சல் குளத்தில் நடைபெற்றது. இப்போட்டியானது மூத்த பயிற்சியாளர் ரகுபோஸ் தலைமையில் நடைபெற்றது. இப்போட்டியில் கோவை, திருப்பூர், ஈரோடு, நாகப்பட்டினம், மதுரை, திண்டுக்கல், சென்னை, விழுப்புரம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த வீரர் வீராங்கனைகள் கலந்து கொண்டனர். இருபத்தி ஐந்து மீட்டர், ஐம்பது மீட்டர், நூறு மீட்டர், இருநூறு மீட்டர் தூரங்களுக்கு butterfly, free style, breast stroke உள்ளிட்ட பகுதிகளில் ஆண் பெண் இருபாலருக்கும் தனித்தனியாக போட்டிகள் நடத்தப்பட்டது. இதில் நீச்சல் வீரர் வீராங்கனைகள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டு தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினர். இந்த போட்டியில் வெற்றி பெற்ற வீரர் வீராங்கனைகளுக்கு வயது வாரியாக கோப்பைகள், பதக்கங்கள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சிக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் மூத்த நீச்சல் பயிற்சியாளர் ரகுபோஸ் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தது குறிப்பிடத்தக்கது. இந்நிகழ்ச்சியில் வீரர் வீராங்கனைகள், நீச்சல் பயிற்சியாளர்கள் மற்றும் பொதுமக்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு நீச்சல் போட்டியை கண்டு ரசித்தனர்.
Sir, my name Raghu. நான் கோயம்புத்தூர் ஸ்விம்மிங் கோச்சு ஒரு பத்து வருஷமாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ state level school swimming meet வந்து நான் கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ நடக்கிற ஸ்போர்ட்ஸ் ஸ்விம்மிங் மீட் வந்து பிரைம் போர்ட்ஸ் ஸ்விம்மிங் மீட்டில் நான் ஒரு ஆர்கனைசர் கமிட்டி தலைவராக இருக்கேன். இதில் வந்து ஸ்டூடெண்ட் வந்து ஒரு முந்நூற்றி ஐம்பது ஸ்டூடெண்ட் தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லா ஸ்டூடெண்ட்டும் வந்திருக்காங்க. கன்னியாகுமரி, இங்கிட்டு சென்னை, எல்லா ஸ்டூடெண்ட்டுமே வந்துட்டுருக்காங்க. அவங்களுக்கு நாங்கள் சிறப்பு பரிசாக medal, trophy, overall trophy, individual trophy எல்லாமே நாங்கள் கொடுத்து அவங்களுக்கு ஃபுல்லாக என்கரேஜ் பண்ணுறோம். அவங்களுக்கு ஃபுல்லாக ஃபுட்டு அரேஞ்ச் பண்ணுறோம். எல்லாமே ஒரு பெரிய லெவலில் அவங்கள அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கு நாங்கள் ரொம்ப முயற்சி பண்ணிகிட்ருக்கோம் சார். இது வந்து வந்து இது சும்மா நார்மல் ஸ்விம்மிங் மாரி கிடையாது சார். நார்மலாக ப்ராக்டிஸ் பண்ணுற மாரி கிடையாது. இது அவங்க காலையில் மூணு மணி நேரம், ஈவினிங் மூணு மணி நேரம் ப்ராக்டிஸ் பண்ணால் தான் ஒரு state level, national level practice பண்ண முடியும். நம்ம சும்மா ஜாலியாக பண்ணுறதுக்கு இது கிடையாது. இது ஒரு ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டி. இது வந்து ரொம்ப உடம்புக்கு மைண்டுக்கு ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும் சார். ஃபுல் பாடி ஒர்க் அவுட்டாக சார்.
இது எந்தெந்த மாதிரி
இது எத்தனாவது வருஷம் நீங்கள் நடத்துகிறீங்க?
இது ரெண்டாவது வருஷம் சார். நான் இது ஸ்விம்மிங் மீட் வந்து ரெண்டாவது வருஷமாக பண்ணிகிட்ருக்கேன் சார்.
இதில் ப்ராக்டிஸ் பண்ணவங்க ஏதாவது நேஷ்னல் லெவல் போயிருக்காங்களா?
இது இதை வந்து நான் சொல்லியே ஆகணும் சார். என்னோடய ஸ்டூடெண்ட்டே நான் ரெண்டு தடவை நேஷனல்ஸ் மெடல் கோல்டு, கோயம்புத்தூர்லேயே ஃபஸ்ட்டு பாய்ஸு கோல்டு அடித்தது நம்ம பசங்க தான் சார்.
சார், இந்த கோச்சிங் வந்து கிளாஸ் எங்கே சார் இருக்குது?
சார்
இல்லை இங்கே தான் இருக்குது?
இல்லை சார், நான் கோயம்புத்தூர் கார்ப்பரேஷன் ஸ்விம்மிங் கோச்சாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன் சார். இங்கே வந்து நம்ம ஒரு ரெண்டுக்கு எடுத்துகிட்டு நான் பண்ணிகிட்ருக்கேன் சார் தான் கோயம்புத்தூருக்கு.
சார், நெக்ஸ்ட் லெவல் அவங்க இன்டர்நேஷ்னல் லெவல் போகிறதுக்காக நமக்கு எந்த மாதிரியான ட்ரைனிங் பண்ணுறோம் சார்?
அவங்க அவங்க இப்போ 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 நேஷ்னல் லெவலில் கோல்டு அடிச்சிருக்கான் சார் அந்த பையன். அவனுக்கு இன்டர்நேஷ்னல் லெவலுக்கு ட்ரைனிங் பண்ணுறதுக்கு இன்னும் அவனை எக்ஸ்ட்ரா ட்ரைனிங் பண்ணணும் சார். அடுத்து அவங்க எக்ஸ்ட்ரா ஃபிட்னஸ் பண்ணணும் சார்.
என்னென்ன மாதிரியான ட்ரைனிங் வருங்க?
ஃபிட்னஸ்ஸு, யோகா, ஃபிசியோ நிறையா இருக்குது சார். அவங்க ஃபுல்லாக பண்ணால் தான் சார் டெவலப் பண்ணுவாங்க.
இப்போ இங்கே வந்து ஸ்விம்மிங்கை வந்து எந்த அளவுக்கு மக்கள்கிட்ட விருப்பம் இருக்குது,
ரீச் ஆயிருக்கு.
சார், நான் நான் வந்து முன்னாடி ஒரு அஞ்சு வருஷம் முன்னாடிலாம் இவ்வளோ விழிப்புணர்வு இல்லை சார்.
ரீச் ஆகுது இந்த மாதிரி?
ஒரு மீட் நடத்தினாவே ஒரு ஐம்பது பேர் அறுபது பேர் வரதே ரொம்ப ரேராக இருக்கும் சார். இப்போ வந்து ஒரு மீட் நடத்தினா ஒரு த்ரீ ஹண்ட்ரடு ஃபோர் ஹண்ட்ரடு ரொம்ப ரஷ்ஷாக இருக்குது. நடத்தவே முடியாத அளவுக்கு பேரண்ட்ஸ் மத்தியில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆகிடுச்சு சார். ஸ்டூடெண்ட் மத்திய ஸ்டூடெண்ட்டு பே ஸ்டூடெண்ட்டோட பேரண்ட்ஸ் தான் சார் ரொம்ப இன்ட்ரெஸ்ட். குழந்தைகளை கூப்பிட்டு வர்றது அதனால் உண்மையிலே அவங்களோட உழைப்பு ரொம்ப சார்.